Hello friends, welcome to Puthumai Samayal Ulaggam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இங்கே பாருங்கள், மூணு இளநீ எடுத்து வெட்டி தண்ணி வச்சுருக்கிறேன். அதனுடைய வழுக்கையை வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் இலை வழுக்கை, அதனால் கட் பண்ணி வச்சிட்டேன். இது வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி இதை வேக வச்சுக்கணும். பால் அரை லிட்டர் எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். இப்போ இது ஒரு ஒரு கொதி வரட்டும், காய்ச்சுவோம் வாங்க. இங்கே பாருங்கள், பால் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம ஜாரில் போட்டு அந்த கொரணையை அரைச்சின்னு வந்துடலாம் வாங்க. இப்போ பாருங்கள், ஒரு தேங்காவுடைய கொரணை மட்டும் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சோண்டு அந்த இளநீரை ஊற்றி நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சிக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், பால் பொங்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கேஸை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, இது ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு கலர் கலருங்க. இதில் ஒரு வேக்காடு வெந்தால் போதும். இது ரொம்பலாம் வேகணும் இல்லை, நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட்டாதான், வாயில் கடிப்பட்டாதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அரைச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒரு கலர் கலருங்க, கொஞ்சம் வேகட்டும் இது. இப்போ இது ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் மில்க் மேடு வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது டேஸ்ட்டுக்கு தான், கொஞ்சம் திக்னஸ் ஆகும், அதனால தான். இது மாதிரி நீங்கள் மில்க் மேடு வாங்கி சேர்த்தோம்னா சரி டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரையை நம்ம அளவு கம்மி பண்ணிக்கணும். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரை எவ்வளோ கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்கங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. சர்க்கரை கரையட்டும். இப்போ பாருங்கள், மில்க் மேடு சேர்த்து சர்க்கரை சேர்த்து கரைஞ்சி ஒரு கொதி வருது. இப்போ பாருங்கள், தேங்காய் பால் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அந்த இளநீ எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தொழவு தொழவிட்டு இதுக்கு நம்ம முந்திரி பாதாம்லாம் கொஞ்சம் வறுத்து சேர்த்துக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த சூடு இருக்கும்போதே இந்த பாதாம் பயிறு கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம் நம்ம. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா அப்படியேவும் குடிக்கலாம், பாதாம் பயிர் சேர்த்தும் குடிக்கலாம். இங்கே பாருங்கள், முந்திரி மட்டும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது நெய்யில் போட்டு வறுத்து தான் போடணும் வாங்க. இங்கே பாருங்கள், நெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் விட்டு காய்ச்சி வச்சுருக்கிறேன். அதில் போட்டு லைட்டாக வறுத்தா போதும். இது நம்ம பாயாசத்துக்கு வறுக்கிற மாதிரி வறுக்க தேவையில்ல, கலர் மாறக்கூடாது. உங்களுக்கு கலர் மாறாமல் லைட்டாக வறுத்து போட்டுக்கலாம்.
அந்த மொறு மொறுன்னு இருக்கும், அதனால தான் நெய்யில் போட்டு வறுக்கிறது. இல்லைன்னா முந்திரி வந்து சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். ம் போதும், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், முந்திரியை சேர்த்துக்கலாம். இதில் ஏலக்காய் போடுறத காட்டில் உங்களுக்கு நீங்கள் ஏலக்காய் கொஞ்சம் க கலந்துக்குங்க. அவ்வளோதான், இளநீ பாயாசம் ரெடி. இந்த வந்து வெயிலுக்கு வந்து இது மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு பசங்களுக்கு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.